அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஞாபக சக்தி வருவதற்காகவும் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கான ஆக்னேய முத்திரை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அது இந்த முத்திரை எந்த விதத்தில் வேலை செய்கிறது, அது எதன் அடிப்படையில் நமக்கு பலன்களை கொடுக்கிறது. அதுவும் ஞாபக மறதி என்பது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் வயதினரையும் குழந்தைகளுக்கும் கூட இந்த ஞாபக மறதி வருகிறது. குறிப்பாக படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு சில சப்ஜெக்டில் பாடம் ஞாபகம் இருக்கிறது, ஒரு சில சப்ஜெக்டில் பாடம் மறந்துடுது. அப்படிப்பட்ட சூழலில் அவங்களுக்கு எந்த விதமான முத்திரை பயிற்சிகள் மூலியமாக அவங்களுக்கு இது நம்ம சொல்லித்தர முடியும் அப்படி சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ நாம் பதிவிடுறோம். நமக்கு இடது வலது இரண்டு விதமான சுவாசங்கள் உண்டு. அதில் இந்த யோக கலையில் வலது சுவாசத்தை சூரிய கலைன்னும் இடது சுவாசத்தை சந்திர கலைன்னு சொல்லி சொல்கிறோம். இரண்டு விதமான மூளைகள் இருக்கிறது. ஒன்று வலது மூளை, இன்னொன்று இடது மூளை. இந்த வலது இடது அப்படின்ற இரண்டு மூளைகளுக்கும் இரண்டு விதமான தன்மைகள் இருக்கிறது. அது வலது மூளையானது ஒரு அக்ரஸிவாகவும் ஆற்றலுடனும் அது உணர்வுகள் சார்ந்தும் செயல்படும். இந்த இடது மூளையானது அறிவு சார்ந்து செயல்படும். அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு மூளைகளையும் அட் அ டைமில் வேலை செய்ய வச்சா எந்த விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்குவோம். இந்த ஐந்து விரல்களும் ஐந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு ஏற்கனவே தெரியும். ஐந்து விரல்களுடைய நுனியை இந்த ஐந்து விரல்களுடைய நுனியில் நாம் இப்படி ஜாயின் பண்ணுறோம். இதில் கட்டை விரல் நுனி, இந்த கட்டை விரல் நுனி, இந்த ஆள்காட்டி விரல் நுனி, இந்த ஆள்காட்டி விரல் நுனி, இந்த நடுவிரல் நுனி, இந்த மோதிர விரல் நுனி, இந்த சுண்டு விரல் நுனிகள், இப்படி பார்த்தா ஒரு பந்து மாதிரி. இது வலது மூளை, இது இடது மூளை. இந்த இரண்டு மூளைகளையும் நாம் இப்போ ஒன்று சேர்த்துறோம். இப்படி சேர்த்தும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, குழந்தைகள் இடத்துல இது மாதிரி செய்ய சொல்லுங்கள். அப்படி செய்ய சொல்லும் பொழுது இதிலேருந்து வெளியே வரக்கூடிய ஆற்றலும் இதிலேருந்து வெளியேறக்கூடிய ஆற்றலும் இந்த இரண்டும் சந்திக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு ஆற்றல் மோதல் உருவாகும். அது நிச்சயமாக நல்லா உணர முடியும் குழந்தைகளால். இப்படியே பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த ரெண்டும் மோதுதா அப்படின்னு சொல்லி கவனிக்க சொல்லுங்கள். இந்த ஐந்து விரல்களும் ஐந்து பஞ்சபூதங்களாக செயல்பட்டு இந்த ஆற்றலானது வெளியேறாமல் இது உள்ளேயே நமக்குள்ளேயே அந்த ஆற்றல் சுற்றும் போது இந்த வலது மூளையும் இடது மூளையும் அட் டைமில் வேலை செய்யும். பஞ்சபூதங்களோட தொடர்புடைய தொடு உணர்வு, சுவை உணர்வு, சுவாச நுகர்வு உணர்வு, கண் பார்க்கும் உணர்வு, காதில் கேட்கும் உணர்வு, இந்த ஐந்து விதமான புலன்களும் மிக நுட்பமாக வேலை செய்யும். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்பட்டு இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் வெளியாக வரக்கூடிய முழுமையான ஆற்றல் இந்த ஐந்து விதமான புலன்களிலும் சரியாக வேலை செய்து ஒரு புது விதமான விழிப்புணர்வை நமக்கு கொடுக்கும். இதை நம்ம எப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலையில் எந்திரிச்சோன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் 3லேருந்து 6 மணிக்கு உள்ளே ஒரு 10 நிமிடம் இந்த மாதிரி முத்திரை பிடிச்சி உட்காரும். இல்லைங்க எனக்கு டைமே கிடைக்காது, ரொம்ப பிஸியாக இருக்கிறோம் அப்படின்னாலும், அல்லது நம்ம குழந்தைகளுக்கு அந்த நேரத்தில் நம்ம சொல்லி தர நேரம் இல்லை அப்படின்னாலும், அவங்க பாடம் கவனிக்கும் பொழுது இந்த மாதிரி அப்படியே கிளாஸில் அப்படியே மடி மேலே வச்சுட்டு அப்படியே கிளாஸில் அப்படியே பாடம் கவனிக்க சொல்லுங்கள். அந்த பாடத்தை அவங்க கவனிக்கும் பொழுது இரண்டு விதமான மூளைகளும் ஒரு நேரத்தில் செயல்பட்டு அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்கும். அல்லது நம்ம பெரியவங்களுக்கு ஒரு பொருள் நம்ம எங்கேயோ வச்சுட்டோம், மறந்துட்டோம், திடீர்னு திரும்ப யோசனை பண்ணி பார்க்குறோம், அது ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கும்போது அது திரும்ப ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்த ஆக்னி முத்திரையை இப்படி ஒரு 5 நிமிஷம் அப்படி வச்சுக்கிட்டு நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் பொழுது இந்த ஐம்புலன்களுடைய குறைபாடுகள், தடைகள் அந்த இடத்துல நீக்கப்பட்டு உடனடியாக அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கான மெமரி உடனே திரும்ப நமக்கு வரும். ஞாபக மறதியிலிருந்து மீள்வதற்கு இந்த விதமான பயிற்சிகளை தினசரி செஞ்சுட்டு வரும் பொழுது ஒரு சப்ஜெக்டில் வீக்காக இருக்கக்கூடிய குழந்தைகளும் அந்த சப்ஜெக்ட் படிக்கும்பொழுது இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டே படிக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு அப்போ நல்லா புரியும், ஞாபகத்துலேயும் இருக்கும். எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்காங்களோ அந்த சப்ஜெக்டை படிக்கும்பொழுது இந்த மாதிரி பிடிச்சிட்டு படிக்க சொல்லுங்கள். உலகத்தில் பெரிய ஒரு பிரபலமான இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய மேடைகள் பேசும் பொழுது அல்லது அவங்களுடைய வீடியோக்கள் பார்க்கும் பொழுது அவங்க கையை இப்படி பிடிச்சிட்டு தான் பேட்டி கொடுத்துட்ருப்பாங்க. இது வந்து அட் அ டைமில் இரண்டு மூளையும் வேலை செய்வதற்கான முத்திரைங்கிறதுனால விழிப்புணர்வு அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் கவனித்து பாருங்கள், நீ யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகும், மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.